வணக்கம். உங்கள் கவிஞர் பூவண்ணா அடைக்கலத்தின் கிராமிய பாடல். காட்டுமாரி கோவிலுக்கு கச்சேரி பார்க்க பாய் ஒன்று கொண்டு வாடி உட்கார்ந்து பார்க்க. காட்டுமாரி கோவிலுக்கு கச்சேரி பார்க்க உள்ள பாயு ஒன்று கொண்டு வாடி உட்கார்ந்து பார்க்க. குத்த குறை எதுவானாலும், குத்தங்குறை எதுவானாலும் பொறுத்துக்கு வா அம்மா. குத்தங்குறை எதுவானாலும் பொறுத்துக்கு வா அம்மா. நீ மச்சானோட கையை கோர்த்து உட்காரு நீ சும்மா. நீ மச்சானோட கையை கோர்த்து உட்காரு நீ சும்மா. காட்டுமாரே காட்டுமாரே காட்டுமாரி கோவிலுக்கு கச்சேரி பார்க்க உள்ள பாயு ஒன்று கொண்டு வாடி உட்கார்ந்து பார்க்க. அண்ணனோட கடையில தான், அண்ணனோட கடையில தான் சூடா இருக்குது கடலை. அண்ணனோட கடையில தான் சூடா இருக்குது கடலை. அதை வாங்கி நீ தின்னு புட்டு தூக்கத்தை நீ விடல. கால் கொலுசு சிமிக்கி கூட, கால் கொலுசு சிமிக்கி கூட வாங்கி தருவேன் புள்ள. கால் கொலுசு சிமிக்கி கூட வாங்கி தருவேன் புள்ள. ஓ அண்ணன் மட்டும் பார்த்து புட்டா ரெண்டு பேத்துக்கும் தொல்ல. ஓ அண்ணன் மட்டும் பார்த்து புட்டா ரெண்டு பேத்துக்கும் தொல்ல. காட்டுமாரே காட்டுமாரே காட்டுமாரி கோவிலுக்கு கச்சேரி பார்க்க உள்ள பாயு ஒன்று கொண்டு வாடி உட்கார்ந்து பார்க்க. குத்தங்குறை எதுவானாலும் பொறுத்துக்கு வா அம்மா. குத்தங்குறை எதுவானாலும் பொறுத்துக்கு வா அம்மா. நீ மச்சானோட கையை கோர்த்து உட்காரு நீ சும்மா. இந்த மச்சானோட கையை கோர்த்து உட்காரு நீ சும்மா. காட்டுமாரி கோவிலுக்கு கச்சேரி பார்க்க உள்ள பாயு ஒன்று கொண்டு வாடி உட்கார்ந்து பார்க்க. தாவணியும் பாவாடையும், தாவணியும் பாவாடையும் போட்டு வாடி புள்ள. தாவணியும் பாவாடையும் போட்டு வாடி புள்ள. நீ ஒத்தையில வந்திடாத காளி பசங்க தொல்ல. நீ ஒத்தையில வந்திடாத காளி பசங்க தொல்ல. சத்தியம்மா சொல்லுறண்டே, சத்தியம்மா சொல்லுறண்டி சுத்தமான மனசு, சத்தியம்மா சொல்லுறண்டி சுத்தமான மனசு. நான் எப்போதுமே பாடும் பாட்டு புத்தம்புது தினுசு, நான் எப்போதுமே பாடும் பாட்டு புத்தம்புது தினுசு. காட்டுமாரே காட்டுமாரே காட்டுமாரி கோவிலுக்கு கச்சேரி பார்க்க உள்ள பாயு ஒன்று கொண்டு வாடி உட்கார்ந்து பார்க்க. குத்தங்குறை எதுவானாலும் பொறுத்துக்கு வா அம்மா, குத்தங்குறை எதுவானாலும் பொறுத்துக்கு வா அம்மா. நீ மச்சானோட கையை கோர்த்து உட்காரு நீ சும்மா, இந்த மச்சானோட கையை கோர்த்து உட்காரு நீ சும்மா. நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ்.